Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மே பதிமூணாம் தேதியான இன்று திங்கட்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகம் முழுவதும் பதினொன்றாம் வகுப்பு மாணவர் சேர்க்கை இன்று முதல் தொடங்கப்பட உள்ளதாக பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. டெல்லியில் ஆம் ஆத்மி கட்சி ஆட்சிக்கு வந்தால் ஏழை எளிய மக்களுக்கு இருநூறு யூனிட் வரை இலவச மின்சாரம் வழங்கப்படும் என்ற பத்து வாக்குறுதிகளை டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் நான்காம் கட்ட வாக்குப்பதிவு இன்று காலை நடைபெற உள்ளது. ஆந்திர பிரதேசம், ஒடிசா போன்ற சட்டப்பேரவைத் தேர்தல் இன்று நடக்கிறது குறிப்பிடத்தக்கது. வடபழனி முருகன் கோவிலில் வைகாசி விசாக பிரமோற்சவ விழா கொடியேற்றத்துடன் இன்று தொடங்குகிறது. மே பத்தொன்பதாம் தேதி தேரோட்டம் நடைபெறும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. திமுக ஆட்சி பொறுப்பேற்று மூன்று ஆண்டுகளில் ரூ மூணாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு கோடியில் இருபத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலு அடுக்குமாடி குடியிருப்புகளை திறந்து வைத்து TamilNadu நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் புதிய சாதனை படைத்துள்ளது. இதில் முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி இருபது அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கான ஒதுக்கீடும் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கடும் வெயில் பாதிப்பிலிருந்து ஓட்டுநர்களை பாதுகாக்கும் விதமாக சென்னை மாநகர பேருந்துகளில் பேட்டரி மின்வசதி பொருத்தப்பட்டு வருகிறது குறிப்பிடத்தக்கது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் எழுபதாவது பிறந்தநாளை முன்னிட்டு எழுபது கிலோ கேக் வெட்டி பிறந்தநாளை கொண்டாடினார் எடப்பாடி பழனிசாமி. தமிழகத்தில் இன்று தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமான மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவதூறு வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள யூடியூப் பிரபலம் சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது குறிப்பிடத்தக்கது. திமுக அமைச்சர் ஏவா வேலுவின் மகன் சென்ற கார் விபத்துக்குள்ளானது. திருவண்ணாமலை மற்றும் வேட்டவலம் பைபாஸ் சாலையில் கம்பம் சென்றபோது கார் விபத்துக்குள்ளானது குறிப்பிடத்தக்கது. நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கைக்கு பயணிகள் கப்பல் சேவை இன்று தொடங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது மே பதினேழாம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. போலந்தில் நடைபெற்ற கிராண்ட் செஸ் டூ தொடரின் உலகின் நம்பர் ஒன் செஸ் வீரரான மேக்னஸ் கார்லசனை வீழ்த்திய தமிழக கிராண்ட் மாஸ்டர் பிரக்யானந்தா. தமிழகத்தில் பள்ளிக்கல்வித்துறையின் பொது மாறுதல் கலந்தாய்வு ஆசிரியர்கள் மே பதினேழாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. நாட்டில் அந்நிய செலாவணி கையிருப்பு அறுபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொன்பது கோடி டாலராக உயர்ந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் கடந்த மார்ச் இருபத்தாறாம் தேதி முதல் ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி வரை ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தொரு எக்ஸ் சமூக வலைதளங்களின் கணக்கில் நீக்கியுள்ளதாக எலான் மஸ்க் தெரிவித்துள்ளார். வரும் பதினெட்டாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மீது வழக்கு தொடர தமிழக அரசு அனுமதி வழங்கியுள்ளது. சேலம் நீதிமன்றத்தில் சமூக ஆர்வலர் அளித்த புகாரின் பேரில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. விதிமுறைகளை மீறும் பட்டாசு ஆலை நிர்வாகத்தின் மீது குண்டர் சட்டத்தின் மூலம் நடவடிக்கை எடுத்தாலும் எந்த தவறும் இல்லை என மதிமுக துணை பொதுச் செயலாளர் துரை வைகோ ஆவேசம். நாளை வெளியாகிறது பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள். மாணவர்கள் பதிவு செய்த செல்போன் எண்ணிற்கு தேர்வு முடிவுகளை அனுப்ப பள்ளிக்கல்வித்துறை ஏற்பாடு. டெல்லி விமான நிலையம் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல். சந்தேகத்திற்கு இடமான பொருட்கள் எதுவும் கைப்பற்றப்படவில்லை என விளக்கம்.
வைகாசி மாதம் பூஜைக்காக நாளை மாலை ஐந்து மணிக்கு சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறப்பு. மே பதினைந்து முதல் பத்தொன்பதாம் தேதி வரை அதிகாலை ஐந்து மணிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேசியாவில் மேற்கு சுமத்ரா மாகாணத்தில் ஏற்பட்ட கனமழை வெள்ளத்தின் காரணமாக முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழப்பு. வெள்ளம் சூழ்ந்த பகுதியில் மீட்புப் பணிகள் தீவிரம். அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் செமஸ்டர் தேர்வுகள் மே பதினைந்தாம் தேதி தொடங்க இருந்த நிலையில் தற்போது அதை ஜூன் ஆறாம் தேதிக்கு ஒத்திவைத்து அண்ணா பல்கலைக்கழகம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஐபிஎல்லில் நேற்று நடந்த ஆட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது. மற்றொரு ஆட்டத்தில் டெல்லி அணியை நாற்பத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளது ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி. இன்று நடைபெறும் அறுபத்தி மூணாவது லீக் ஆட்டத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி குஜராத் டைட்டன்ஸ் அணியை அகமதாபாத் மைதானத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு சந்திக்கிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். இன்று பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை எந்த ஒரு மாற்றம் செய்யப்படாமல் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எழுபத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் முப்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் நூற்றி அறுபது குறைந்து ஐம்பத்தி நாலாயிரத்துக்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் தொண்ணூறு ரூபாய் ஐம்பது காசுக்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.